அம்மா. இதன் ஆசிரியர் வழக்கறிஞர் சுமதி. எனக்கு கல்யாணம். மாப்பிள்ளை பிடித்திருக்கிறது. அப்பா எனக்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டு இந்த மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடித்தார். நல்ல படிப்பு, பெரிய வேலை, பெரிய படிப்பு, நல்ல வேலை என்ற வழக்கமான தேடல் தளங்களுக்கு போகாமல் நான், என் ரசனை, என் எதிர்பார்ப்பு, அதுபோலவே மாப்பிள்ளை, அவர் ஆசைகள், கற்பனைகள் எல்லாவற்றையும் அலசி தேடி பார்த்து எங்கள் இருவரையும் அறிமுகப்படுத்தினார். நாங்கள் தீவிரமாக நம்பும் விஷயங்கள், எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க முடியாத எங்கள் விருப்பங்கள் மற்றும் எங்கள் லட்சியங்களை ஒளிவு மறைவு இல்லாமல் பேச சொன்னார். நாங்கள் இருவரும் தேவைகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்ப வளைந்து கொடுத்தும் ஒரே அலைவரிசையில் இருந்தோம் என்பதை உணர்ந்து அப்பாவிடம் சொன்னபோது கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்தார். அப்பா எதை செய்தாலும் திருத்தமாக இருக்கும். அவரை நினைக்கும்போது எனக்கு அவர் செய்த ஒவ்வொரு விஷயமும் ஞாபகம் வரும். எனக்கு ஐந்து அல்லது ஆறு வயது இருக்கும். தினமும் என்னை அவர் பக்கத்தில் ஒரு குட்டி நாற்காலியில் அமர வைத்து நியூஸ் பேப்பரை படித்துவிட்டு அதை எனக்கு கதை மாதிரி சொல்லி சொல்லி புரிய வைப்பார். கடினமான தமிழ் ஆங்கில வார்த்தைகளுக்கு அர்த்தம் சொல்லிக் கொடுத்து அதை ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுத வைப்பார். எம்பிஏ படித்துவிட்டு பெரிய நிறுவனம் ஒன்றில் பொது மேலாளராக அவர் இருந்ததால் மிக நாகரிகமாக உடையணிவார். தலைவாரி கொள்வதில் இருந்து ஷூ போடுவது வரை ரசனை ரசனை எல்லாமே அப்பாவுக்கு ரசித்து செய்ய வேண்டும். எப்பொழுதும் ஹோட்டலுக்கு போனாலும் நாகரிகம் மாறாது. அப்பா நடப்பது, உணவு ஆர்டர் கொடுப்பது, அதை சாப்பிடும்போது ஃபோர்க்கு, கத்தி, ஸ்பூன் என்று அவர் லாவகமாக அதை பயன்படுத்துவது எல்லாமே கவிதையாக இருக்கும். எனக்கு அப்பா மேல அப்படி ஒரு பிரமிப்பு. அவரால் மேல்நாட்டு சங்கீதத்தையும் பேச முடியும், கர்நாடக சங்கீதத்தையும் ரசிக்க முடியும். இந்துஸ்தானிய கலைஞர்களை பற்றியும் துல்லியமாக தெரிந்து வைத்திருப்பார். கதைகள் என்று வந்துவிட்டால் லாசாரா, ஜெயகாந்தன், கல்கி, தி ஜானகிராமன் என்று நிறுத்தி கொள்ளாமல் சமகால எழுத்தாளர்களையும் வாசிப்பார். அதே மாதிரி ஆங்கிலத்தில் சகலரையும் வாசிப்பார். அப்பா தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம் என்று எல்லா மொழியிலையும் எழுத, படிக்க, பேச கற்று வைத்திருந்தார். இப்படிப்பட்ட அப்பாவை பார்த்தால் எப்படி பிரமிப்பில்லாமல் இருக்கும்? அந்த பிரமிப்பினால்தான் நான் எப்பொழுதும் அப்பா பின்னாடியே சுற்றி அலைந்தேன். அப்பாவின் கம்பீரமே தனி.
அம்மா ஒரு கேரக்டர், உழைப்பாளி, எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாள். ஆனால் அவளுக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் கூட பொருந்தாது. அம்மா நன்றாக சமைப்பாள். ஆனால் அப்பாவுக்கு பிடித்தாற் போல அது அழகுபட எடுத்து வைத்து பரிமாறவெல்லாம் அவளுக்கு தெரியாது. வாரத்துக்கு ஒரு முறை மார்க்கெட்டுக்கு போய் ரெண்டு பை நிறைய காய்கறிகளை வாங்கி கொண்டு மூச்சிறைக்க தூக்கியபடி வீட்டுக்குள் நுழைவாள். நடு கூடத்தில் அந்த மூட்டையை கொட்டி காய்கறிகளை பிரிப்பாள். அப்பொழுது அவள் கண்களில் அப்படி ஒரு சந்தோஷம் மின்னும். என்னை பார்த்து குடிக்க தண்ணி கொட என்று குழந்தை மாதிரி கட்டை விரலை உயர்த்தி கேட்பாள். தண்ணீரை சொம்பு நிறைய எடுத்து அதை மடக்கு மடக்கென்று குடித்துவிட்டு நடுக்கூடத்தில் ஃபேனை போட்டுக்கொண்டு அசதியில் படுப்பாள். பாதி தண்ணீர் புடவை மேல கொட்டியிருக்கும். அப்பாவுக்கு அம்மாவின் இது மாதிரியான நடவடிக்கைகள் சுத்தமாக பிடிக்காது. ஏன் இந்த தண்ணீரை நாசுக்காக குடிக்க தெரியவில்லை? காஃபி குடித்தாலும் இப்படிதான். புத்தகம் சொல்லவே வேண்டாம், சுத்தமாக படிப்பது கிடையாது. கோணல் மாணலாக நியூஸ் பேப்பரை பிரித்து படிப்பதோடு சரி. பாட்டுக்கும் அவளுக்கும் தொடர்பே இல்லை. ஐயோ, சினிமா பாட்டை கூட ரசிக்காத என்ன பிறவியோ என்று அப்பா சலித்து கொள்வார். அம்மா என்னிடம் ஆசையாகத்தான் இருப்பாள். ஆனால் சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துவாள். பள்ளி நாட்களில் தலையில் பேன் விழுந்து விட்டால் தலை வலிக்க வாருவாள். நான் முரண்டு பிடிப்பேன். எனக்கும் அவளுக்கும் சண்டை வந்துவிடும். நான் அழுது கொண்டே அப்பாவிடம் போவேன். இல்லை, நிறைய பேன் இருக்கு அதான் என்று அம்மா பயந்தபடியே சொல்வார். அப்பா அவளை முறைத்துவிட்டு எனக்கு ஏதோ சமாதானம் சொல்வார். அப்பாவுக்கு தான் என் மேல அத்தனை ஆசை என்று நான் நினைத்து கொள்வேன். நான் நான்காவது படிக்கும் வரை இதுபோல் நிறைய சம்பவங்கள். எல்லாவற்றிலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தனித்தனி தீவுகளாகவே இருந்தார்கள். ஆனால் அம்மா அப்பாவிடம் அளவுக்கு அதிகமான பயங்கொண்டிருந்தாள். அப்பா அம்மாவை அடியோடு வெறுத்தார். அவர்களுக்குள் என்ன பிரச்சனை என்று எனக்கு தெரியவில்லை. திடீரென்று என்னுடைய நான்காம் கிளாஸ் லீவில் அப்பா என்னை அழைத்து கொண்டு தனியாக ஒரு வீட்டுக்கு வந்துவிட்டார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று எனக்கு புரியவே இல்லை. அப்பாவிடம் கேட்க வேண்டும் என்ற துணிவு எனக்கு இப்பொழுது வரை வந்ததே இல்லை. அப்பாவிடம் அதை பற்றி கேட்டால் கூட அப்பா வருத்தப்படுவாரோ என்று எனக்குள் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருந்தது. என்னை பொறுத்தவரை அப்பா சொக்க தங்கம். எல்லாம் பார்த்து பார்த்து செய்தார். படிப்பு, சாப்பாடு, பொழுதுபோக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். ஆனால் அம்மாவை பிரிந்து வந்தவுடன் எனக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் அலுவலகத்துக்கு போகாமல் என் கூடவே ஒரு வாரம் இருந்து பார்த்து கொண்டார்.
அப்பாவின் அன்பில் நான் கரைந்து போனேன். அம்மாவை நினைத்து ஏங்குவதும் எப்படியோ என்னிடம் இருந்து மறைந்து போனது. கல்யாணம் முடிவாகி பத்திரிகை அச்சடிக்கும் சூழல் வந்தபோதுதான் நான் அம்மாவை நினைத்தேன். அப்படி நினைத்த நொடி எனக்கு என்மேல் ஒரு வெறுப்பு வந்தது. ச்சே, ஒருபோதும் என்னை முன்னிறுத்தி தானே அம்மாவை நினைக்கிறேன். நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? உள்ளூரில் இருந்து கொண்டு நான் ஏன் அம்மாவை போய் பார்க்க வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. அம்மாவுக்கு அழகியல் உணர்ச்சியும் ரசனையும் இல்லாமல் போனது அவ்வளவு பெரிய குற்றமா? பள்ளிக்கூடத்துக்கு புறப்படும்போது அம்மா எனக்கு முத்தம் கொடுப்பார். அப்பா அதை பார்த்து கோபப்படுவார். குளிச்சியா? எதுக்கு இப்படி ஒரு அழுக்கான முத்தம் போற நேரத்துக்கு என்று அம்மாவை அழுத்தமாக சன்னமான குரலில் கேட்பார். அம்மாவின் கண்கள் கலங்கிவிடும். எல்லாத்துக்கும் ஒரு அழுகை, ச்ச என்று சொல்லிக்கொண்டே தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து கர்ச்சிப்பால் அம்மாவின் முத்தத்தை துடைப்பார். பிறகு என்னை அழைத்து கொண்டு பள்ளிக்கூட வாசலில் விட்டுவிட்டு ஒரு முத்தத்தை தன் கைகளில் வைத்து என்னை பார்த்து அதை ஊதுவார். அவர் அப்படி ஸ்டைலாக ஊத நான் காற்றில் மிதந்து வந்த அந்த முத்தத்தை பெற்றுக்கொண்டு என் யூனிஃபார்ம் ஜோப்பிற்குள் போட்டுக்கொள்வேன். அந்த சம்பவம் ஏனோ இப்பொழுது என நினைவுக்கு வந்தது. அம்மாவை இத்தனை நேரம் ஏன் நினைத்து கொண்டேன் என்று தெரியவில்லை. அன்று மாலை அப்பா கல்யாண பத்திரிகை கொண்டு வந்தபோது எனக்கு மனசெல்லாம் கனத்து விட்டது. அம்மா அந்த பத்திரிகையில் இல்லை. நானும் அம்மாவும் பிரிந்து எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டாலும் அம்மாவை இந்த நேரத்தில் மறக்க முடியாமல் வலித்தது. அப்பாவிடம் சொல்ல வேண்டும் என்று வாயெடுத்தும் துணிவில்லாமல் ஓரிரு முறை துடித்து போனேன். அன்றிரவு அப்பா தூங்க போன பின் என் சிறுவயது புகைப்படங்களை எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தேன். அம்மா ஒரு போட்டோவில் கூட இல்லை. பழைய நினைவுகள் என்னை என்னமோ செய்தன. அப்பா உள்ளூரில் இருந்தால் நான் அவரோடு தான் தூங்குவேன். அவர் வேலை நிமித்தமாக வெளியூர் போனால் அம்மாவோடு தான் படுக்கை. அம்மா தூங்கும்போது கதை சொல்வாள். கட்டையாக இருக்கும் அவள் குரலில் கிசுகிசுப்பாக சித்திரக்குள்ளன் என்ற ஒருவனை சிருஷ்டித்து பல பல கதைகள் சொல்வாள். அவன் வரும்போது எல்லாம் ஒரு பின்னணி இசை கொடுப்பாள். அவள் கதைகள் சொல்லி தூங்கும்போது சுகமாக இருக்கும். அப்பா திரும்பி வந்தவுடன் சித்திரக்குள்ளன் கதை நின்றுவிடும். அம்மாவோடு தூங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் சொல்ல முடியாமல் இருந்து விடுவேன். அப்பா வந்துவிட்டால் அம்மாவுக்கும் இறுகி போய்விடுவாள். பயம் பயம், அப்படி ஒரு பயம் அப்பாவிடத்தில். அம்மாவை அன்று இரவு முழுக்க நினைத்து அழுதுவேன்.
காலையில் என் முகத்தை பார்த்த அப்பா, ஏம்மா உடம்பு சரியில்லையோ என்றார். அவரிடம் தப்பித்து கொள்ள, ஆமாம்பா ரொம்ப வாந்தி எடுத்துட்டேன் என்றேன். அப்பா பதறி போய், ஃபுட் பாய்சன் ஆகியிருக்கும், ஆனா வேண்டாதது வெளியே வந்ததே நல்லது, வா ஒரு நட டாக்டரிடம் போயிட்டு வரலாம் என்றார். இல்லப்பா, இப்போ உள்ள ஒன்றும் இல்லை, எனக்கு வேண்டியது மட்டும்தான் இருக்கு என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டேன். அப்பா எல்லோருக்கும் பத்திரிகை கொடுக்க தொடங்கினார். ஒரு வாரம் ஆகியிருக்கும். அன்று மதியம் வீட்டுக்கு ஒரு கொரியர் தபால் என் பெயருக்கு வந்தது. பெரிய பார்சல். விலாசம் கோணல் மாணலான எழுத்தில் தமிழில் எழுதப்பட்டிருந்தது. அந்த பார்சலை பிரித்தபோது ஒரு கவர் அதே எழுத்தில் அதற்குள் இருந்தது. உள்ள சின்ன சின்னதாக பல கலர் பேப்பர்களில் சுற்றியிருந்த பெட்டிகள் இருந்தன. கவரை பிரித்து உள்ளே இருந்த கடிதத்தை படிக்கத் தொடங்கினேன். அன்புள்ள சும்மிக்குட்டிக்கு அம்மா ஆசீர்வாதத்துடன் எழுதுவது. உனக்கு கல்யாணம் என்று கேள்விப்பட்டேன். பக்கத்து வீட்டு புஷ்பா தான் சொன்னாள். பத்திரிகையும் காட்டினாள். மாமி, உங்க பொண்ணு சுமித்ராவுக்கு கல்யாணம் போல இருக்கு, பத்திரிக்கை வந்திருக்கு. என்ன அநியாயம் பாருங்க, உங்க பேரே இல்லாம அந்த மனுஷன் அப்படி ஒரு பத்திரிகையை போட்டிருக்கார் என்று சொல்லிக்கொண்டே வந்து பத்திரிகையை காட்டினாள். அவ சொன்னதை விடு, பத்திரிக்கை ரொம்ப அழகா இருக்கு, பையனும் நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன். உனக்கு பிடிச்ச மாதிரியே பையனுக்கும் உன்னை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கோடா கண்ணு. உன் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசை. நான் அங்கே வந்தா உங்க அப்பாவுக்கு ரொம்ப அவமானமா போயிடும், உனக்கும் சங்கடம். நான் வரமாட்டேன். என்னமோ உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசணும், உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணித்து அதான். அப்பா என்னை பொண்ணு பார்க்க வந்தபோது நானும் ரொம்ப குஷியாயிட்டேன். உங்க அப்பா மாதிரி படிச்ச பதவிசா இருக்கிற எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது? உங்க அப்பா அவர் அம்மா சொல்ல மீறாதவர்.
அவர் அம்மா என்கிட்ட அது தெரியுமா இது தெரியுமான்னு எதுவுமே கேட்கல. அவளுக்கு என்னவோ என்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. கல்யாணம் பண்ண பிறகுதான் அப்பா அவர் அம்மா சொல்ல மீற முடியாம என்னை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு புரிஞ்சுது. ஆனா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். என்ன மாதிரி பார்க்க ரொம்ப சுமாரா இருக்கிற ஒரு பொண்ணு, பெரிய வெளி உலக அறிவெல்லாம் இல்லாதவளை எப்படி உங்க அப்பாவுக்கு பிடிக்கும்னு. பொண்ணு பார்த்தபோது நான் சந்தோஷப்பட்ட மாதிரியே உங்க அப்பாவும் சந்தோஷப்பட என்கிட்ட ஒரு விஷயமும் இல்லைன்னு நான் யோசிக்கலையோ. அதனாலதான் எல்லாமே தப்பாயிடுச்சு. அப்பாவுக்கு என்னோட இருக்கிறது ஒரு ஆயுள் தண்டனை மாதிரி ஆயிடுச்சு. அவர் அம்மா இருந்த வரைக்கும் என்னை பொறுத்து போனார். அப்போ உனக்கு ரெண்டு வயசு கூட இருக்காது. பாட்டி செத்து போனாங்க. அதற்கு பிறகு எனக்கும் அப்பாவுக்கும் நடுவுல பெரிய பள்ளம். நான் சாதாரண பொண்ணு, வேலை பண்ணுவேன், சத்தியமா இருப்பேன்.
மற்றபடி நீக்கு போக்கெல்லாம் தெரியாது. ஆனா அப்பாவுக்கு என் கூட இருக்கிறது நரகமா இருந்தது போல. அவருக்கு இருந்த ரசனை, ஞானம், அழகியல் உணர்ச்சி எல்லாம் எனக்கு இல்லையேன்னு உடைஞ்சு போயிட்டார். உன்னை எடுத்து கட்டிண்டு ஆசையில காட்டுத்தனமா நான் கொஞ்சினா கூட அவருக்கு கோபம் வரும். உனக்கு நான் முத்தம் கொடுத்தா கூட அவருக்கு பிடிக்காது. ஏதோ இன்ஃபெக்ஷனு ஜெம்ஸுன்னு கத்துவார். கடைசியா ஒரு நாள் உன்னை கூட்டிண்டு போய் போயிட்டார். இதோ இப்ப வரைக்கும் மாசம் மாசம் என் சாப்பாட்டுக்கு பணம் அனுப்புகிறார். எனக்கும் வேற கதி இல்லை, பக்கத்து போய் நானும் வாங்கிக்கிறேன். ஏனோ அதை நினைச்சா துக்கமா இருக்கு. உங்க அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட எனக்கு சமாதானமா இருந்திருக்கும். இப்படி இருந்ததுதான் எனக்கு பெரிய தண்டனை. இதோ இப்ப வரைக்கும் அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழறேனா தெரியல. இப்போ கொஞ்சம் புஸ்தகம் படிக்கிறேன், பாட்டு கேட்கிறேன். அவர் நினைக்கிறது எனக்கு வரல. ஆனால் எந்த விதத்திலையும் நான் அவர் வழிக்கு போகாம ஒதுங்கியிருக்கேன். மனசுல இருந்தத உன்கிட்ட சொல்ல தோணித்து இந்த பார்சலை உனக்கு அனுப்பணும்னு தோணுச்சு. நான் சொல்ற மாதிரி ஒன்று ஒன்றா பிரியேன். முதல்ல அந்த நீல கலர் பேப்பர் சுத்தின டப்பாவை பத்திரமா பிரி. அதுக்குள்ள இருக்கிறது என்ன தெரியுமா? உன்னுடைய குட்டி குட்டி பல்லு. உன்னை பார்க்கணும்னு தோணும் போதெல்லாம் இந்த பல்லை தான் பார்த்துப்பேன். உன் நடுப்பல்லு விழுந்த உடனே நீ ரொம்ப அழுத. உன்னை அடிக்கடி ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுன்னு உன் ஓட்டப்பல்ல பார்த்து கேலி பண்ணா கோவிச்சுண்டு ரூம் ஓரத்துல போய் முறைச்சுண்டு மூலையில நின்னுப்ப. உன்னுடைய ரெட்டை பின்னலும் ஃப்ரில் வச்ச சொக்காவும் ரிப்பனும் இப்பவும் அப்படியே மனசுல இருக்கு. ரொம்ப நேரம் நின்னுட்டு அப்படியே உட்கார்ந்து தலையை சாய்ச்சி தூங்கிடுவ. உன்னை தூக்கிண்டு போய் படுக்க வச்சா எழுந்ததும் ஏன் என்னை தூங்க வச்சேன்னு கேட்டு மறுபடியும் அழுவ. அப்பா வருவதற்குள் உன்னை சமாதானம் செய்ய போதும் போதும்னு ஆயிரும். அப்படியே அந்த ரோஸ் கலர் டப்பாவை பிரிச்சு பாரு. அதுதான் இப்ப நான் சொன்ன விஷயம் நடந்தபோது நீ போட்டிருந்த ஃப்ரில் வச்ச சட்டை, ரிப்பன் எல்லாம். அப்புறம் அந்த மஞ்சள் கலர் பாக்கெட் ஒன்றும் இருக்கு பார். அது தொடும்போதே மெத்து மெத்துன்னு இருக்குல்ல, உள்ள பாரேன். நீ முத முதல்ல ஒரு பக்கமா திரும்பி படுத்த போது உனக்கு வச்ச குட்டி தலையணை.
உனக்கு அப்ப சுருட்ட சுருட்டியா தலைமுடி இருக்கும். கண்ணமெல்லாம் உப்பி அந்த கூலி தலைமுடியோட பக்கவாட்டுல திரும்பி கைய வாயில போட்டு சொத்து சொத்துன்னு சத்தம் போட்டுண்டே இருப்ப. அழகா இருப்ப. சில சமயம் ஆசை தாங்காம உன் கன்னத்துல கொஞ்சமா கடிச்சிடுவேன். காட்டு கொஞ்சல் தான், ஆசை தாங்காம தான் லேசா தான் கடிப்பேன். ஆனா நீ ஒன்னு அழுதுடுவ. அப்பா முறைப்பார், திட்டு விழும். அப்புறம் ரெண்டு நாளைக்கு உன்கிட்ட வரவே விடமாட்டார். காவல்கார மாதிரி சுத்தி சுத்தி வருவார். சரி, அதுல ஒரு பச்சை கவர் இருக்கே, அது ரொம்ப விசேஷம். அதை பிரியேன். அதுக்குள்ள ஒரு வெள்ளை வேட்டி இருக்கா? ம், அது வேட்டி இல்லை, அப்பாவோட அங்கவஸ்திரம். அதுல தான் உனக்கு குட்டி கிருஷ்ணர் வேஷம் போட்டு வேட்டி கட்டி விட்டேன். அந்த வேட்டியில உன் வாசனை, அப்பா வாசனை ரெண்டும் இப்பவும் இருக்கும். அது கூட ஒரு முத்து மாலையும் ஒரு பவழ மாலையும் இருக்கா? அதுதாண்டா என்கிட்ட இருந்த ரெண்டே ரெண்டு விலை உள்ள பொருட்கள். உனக்கு அழகா சிவப்பு வெள்ளைன்னு மாறி மாறி புருவத்துல பொட்டு வச்சு நாமம் போட்டு அதுக்கு ஏத்துற மாதிரி இந்த ரெண்டு மாலையும் போட்டு விடுவேன். ஒரு குட்டி கொண்டையும் மயில் தொகையும் இருக்கா? அது கூட நான் உனக்கு அப்ப வச்ச விட்டது தான். அதுல இருக்க சின்ன பவுடர் டப்பாவும் பஃபும் நீ பிறந்த உடனே வாங்கினது. அதுல உனக்கு போட்ட மிச்சம் உள்ள பவுடர் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். அதுல பவுடர் வாசனையோட உன் வாசனை தாண்டா அதிகமா இருக்கும். குட்டிக்கண்ணு, வெள்ளை கலர் கவர் ஒன்று இருக்கா? அதுக்குள்ள ஒரு ஃபோட்டோ இருக்கும் பார். அபூர்வமா எடுத்தேன். நீயும் நானும் இருக்கும் ஒரே ஃபோட்டோ இதுதான். இது உனக்கு அனுப்பலாமா நானே வச்சுக்கலாமான்னு ரொம்ப யோசிச்சேன். ஏன்னா இதை தவிர வேற எதுவுமே உன் உருவம்னு என்கிட்ட இல்லை. அப்புறம் இதை உன்கிட்டயே கொடுத்துட்டோன்னு தோணித்து. என் ஃபோட்டோவே உன்கிட்ட கிடையாதுல்ல, அதான் உன்னை நினச்சிண்டாலே எனக்கு போதும். இந்த ஃபோட்டோவை கூட அப்பா கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டு எடுத்துண்டது. உன் அழகான முக் முகத்துக்கு பக்கத்தில் என்னை சேர்த்து வச்சு பார்க்கவே உங்கள் அப்பாவுக்கு பொறுக்கலை. எனக்கு அதை புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அன்னைக்கு யார்கிட்டையும் காட்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி அடம்புடிச்சு நான் எடுத்துண்ட ஃபோட்டோ தான் இது. இது வரைக்கும் யாருக்கும் காட்டினதில்லை. நீ தான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குற. நீயும் யார்கிட்டையும் காட்டிடாத ப்ளீஸ்.
என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஆனால் என்னை கொடுத்து உங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்திட்டேன். அதை நினச்சாதான் மனசுக்கு பாரமாக இருக்குது. அதற்கான பலனை இப்போவே அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நிம்மதியாகவும் இருக்குது. சரி, இதெல்லாம் இப்போ எதுக்கு? பத்திரமா இரு, சந்தோஷமா இரு, சௌக்கியமாக இருடா சுமிக்குட்டி. அன்புடன் அம்மா. அந்த பார்சலை நான் இறுக்கிக் கொண்டேன். சுயநலம் இல்லாத மனதை விட எது பெரிய அழகியல், ரசனை, நாகரிகம் என்று உடைந்து போய் அம்மாவின் அந்த படத்தின் மீது விழுந்து விழுந்து அழுது அரற்றினேன். அம்மா அம்மா என்று காட்டுத்தனமாக கட்டிக்கோமா, காட்டுத்தனமாக என் கன்னத்தை கட்டிக்கமா, கடிச்சிக்கமா என்று கெஞ்சினேன். அம்மா என்றோ கொடுத்த முத்தம் கன்னத்தில் ஈரமாக. முற்றும்.
அம்மா.